Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். லண்டனில் தன்னுடைய முதல் சிம்பொனியை அரங்கேற்றிவிட்டு வெற்றிகரமாக சென்னை திரும்பிட்டார் Ilaiyaraaja. அவருக்கு தமிழக அரசின் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. நமது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் நேரில் போயிட்டு Ilaiyaraaja வை வணங்கி வாழ்த்தி அரசின் சார்பில் வரவேற்பதாக சொல்லி அவருக்கு மகிழ்ச்சியில் அவரை திக்குமுக்காட வச்சிருக்காரு. அதே போல் பல்வேறு கட்சிகளை சார்ந்த பிரதிநிதிகளும் போயிட்டு Ilaiyaraaja வுக்கு வரவேற்பு கொடுத்திருந்தாங்க. இன்னொரு பக்கம் ரசிகர்கள் திரளாக திரண்டு நின்று அவரை வரவேற்றாங்க. காரணம், ஒரு நாள் முன்பாகவே அங்கே Ilaiyaraaja Symphony இசைக்கும் போதே அடுத்த நாள் வராருங்கிற தகவல் இங்கே வந்துருச்சு. Ilaiyaraaja வின் தீவிர ரசிகர்கள் பலர் வந்து தன்னிச்சையாக தன்னெழுச்சியாக மற்ற சக ரசிகர்களை எல்லோரும் வாங்க, இசைஞானி வந்து உலகளவில் இப்படி ஒரு சாதனையை நிகழ்த்திட்டு வராரு, அவரை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கணும் வாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விடுத்திருந்தாங்க. அந்த அழைப்பின் பேரில் பல ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் வந்து விமான நிலையத்தில் திரண்டு நின்று Ilaiyaraaja வை வாழ்த்தி கரகோஷமிட்டு வாழ்த்தி அவரை வரவேற்றாங்க. இதெல்லாம் பார்த்து உண்மையிலே Ilaiyaraaja நெகிழ்ந்து போயிருக்கார். எனக்கு தெரிஞ்சு நான் Ilaiyaraaja வந்து கிட்டத்தட்ட இந்த 45 ஆண்டுகளை வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். அவர் ஒரு முறை கூட இப்படி பேசி நான் பார்த்ததே இல்லை. அதாவது உள்ளுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி ஒரு பக்கம், இந்த ரசிகர்களுடைய அவங்க தந்த அந்த அன்பும் வரவேற்பும் அந்த நெகிழ்ச்சி ஒரு பக்கம், குறிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் செல்லும் போது நேரில் வந்து வாழ்த்தி வழி அனுப்பினார். அதே போல் அந்த சாதனை செய்து விட்டு திரும்ப வரும்போது தனது அரசின் சார்பில் ஒரு மரியாதை செலுத்தி அவர் வந்து வரவேற்றிருக்காரு. அப்படின்னும் போது அவருக்கு உண்மையிலேயே வந்து அது மிகுந்த நிகழ்ச்சி கொடுத்துருக்குன்றதுல சந்தேகம் இல்லை. அதே போல் இந்த நிகழ்ச்சி எப்படி நடந்தது, இது எவ்வளோ பெரிய வெற்றி அப்படின்றத முதல்ல பார்த்துடணும். இந்த நிகழ்ச்சி லண்டனில் அந்த அப்போலோ அரங்கத்தில் வந்து நடந்தது. நமது நண்பர்கள் சிலர் வந்து நேரில் போயிட்டு அந்த நிகழ்ச்சியை பார்த்து அந்த இசையை கேட்டு பரவசப்பட்டு நம்மிடம் பல தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. நாமும் வந்து நம்ம அந்த Symphony அந்த அந்த இதை முழுசாக வந்து 45 நிமிட Symphony ப்ளஸ் இன்னொரு 45 நிமிட Ilaiyaraaja வுடைய பல்வேறு விதமான இசை தொகுப்புகளை அந்த ராயல் ஃபிலார்மோனிக் ஆர்கெஸ்ட்ரா அவங்க வாசிக்க கேட்டது ஒரு புது அனுபவமாக இருந்தது. இந்த சிம்பொனியை பொறுத்த வரைக்கும் இது வந்து 4 பகுதிகளை கொண்டது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? நீங்கள் திரும்ப அந்த Symphony ஒரு வாட்டி கேட்டு பாருங்க. நான் சொல்கிற கான்செப்டை மனசில் வச்சுன்னு கேளுங்க. எப்படின்னா, ஒரு ஆரம்பம், அதாவது ஒரு துள்ளலான ஆரம்பம், ஒரு வாழ்க்கையில வாழ்க்கை பயணம், ஒரு வாழ்க்கை தான் வச்சுக்காங்களா, அது ஒரு வாழ்க்கையோட ஒரு வடிவத்தை தான் வந்து அவங்க சிம்பொனியாக கொடுக்குறாங்க. மனிதனுடைய அந்த ஆரம்பம் எப்படி இருக்கு, ரொம்ப துள்ளலா, ரொம்ப ஜாலி, ரொம்ப இனிமையா அப்படி ஆரம்பிக்குது.
அதுக்கப்புறமா ஒரு கட்டம் வரும்போது நம்ம கொஞ்சம் நிதானப்படுறோம், கொஞ்சம் நிதானிச்சு எல்லாத்தையுமே நிதானத்தில் அணுகிறோம், நிதானமாக முடிவெடுக்கிறோம், யோசிச்சு செய்கிறோம். அது ஒரு கட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்றோம். நம்ம பரபரன்னு வந்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய ஆரம்பிப்போம். எல்லாம் ஏதோ ஒரு லைஃப்ல இதெல்லாம் செட்டில் பண்ணோம், பசங்களை செட்டில் பண்ணோம், இவங்களுக்கு இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பரபரப்பு ப்ளஸ் ஒரு வேகத்தில் அதெல்லாம் செய்வோம். அதுக்கப்புறம் கடைசி கட்டம் நம்முடைய இறுதி கட்டம். அந்த இறுதி கட்டம்ங்கிறது வெகு வேகமாக வந்து ஓடும். இந்த சிம்பொனியோடைய 4 பகுதிகளையே இந்த 4 நான் சொன்ன அந்த 4 நிலைகளோடு ஒப்பிட்டு கொள்ளலாம். அப்படித்தான் வந்து ராஜா சாரோட Symphony அமைக்கப்பட்டிருக்கு. அதுவும் வந்து முதல் பாதி, இரண்டாம் பாதி, மூன்றாம் பாதி, நான்காம் பாதி, இந்த 4 பாகமும் இந்த ஒரு லயத்துடன் இந்த ஸ்பேஸ்ல போன மாதிரி தான் வந்து நான் பார்த்தேன். அதைத்தான் வந்து ராஜா சார் சொல்லியிருந்தாரு. சிம்பொனிக்கான இலக்கணமும் வந்து அதுதான். மிகச்சிறப்பாக அந்த இசைக்கோர்வையை வந்து அவர் உருவாக்கியிருந்தார். இதுல என்ன ஒரு அழகு, என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, ராஜா சார் வந்து ஏற்கனவே வந்து நம்ம எல்லாம் வந்து ஒரு அந்த சிம்பொனிக்கு தயார்படுத்திட்டார். மனதளவில் மட்டுமல்ல, நமது காதுகளும் வந்து அந்த Symphony இசையை கேட்டு வந்திருக்கு. எப்படி கேட்டு வந்திருக்குன்னு பார்த்தா, எப்பயோ வந்து அவர் ஆரம்பிச்சிருக்கார் அந்த Symphony அப்படிங்கிற அந்த உருவாக்கத்தை. இன்னைக்கு இல்லை, அவர் எப்பயோ 70களிலேயே ஆரம்பிச்சிருக்கார். இந்த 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 Symphony நிகழ்ச்சியில ராஜா சார் அவர் குரல்ல ஒரு பாட்டு போடுறாரு. அது என்னன்னா, இதயம் போகுதேன்னு புதிய வார்ப்புகள் வந்து பாட்டு. இந்த பாட்டு எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு இசை கச்சேரியில ராஜா சார் சொல்லியிருந்தாரு. குறிப்பா சிம்பொனினா என்ன அப்படிங்கிற விளக்கறதுக்கே வந்து இந்த பாட்டை பயன்படுத்தியிருப்பார். ஆக இந்த படம் வந்தது எப்போ? 1980ல, 70களின் இறுதியில. அந்த கட்டத்திலேயே வந்து அவர் ஒரு சிம்பொனியுடைய பீசஸ் வந்து ஒரு பாட்டுல வச்சிருக்காரு. ஒரு இவங்களுக்கெல்லாம் இது தெரியுமா தெரியாதா அப்படியெல்லாம் அவர் யோசிக்கல. இது என்னன்னு அப்புறமா சொல்ற, இப்ப நீ கேளு, இது என்னங்கிறத நீ முதல்ல கேட்டு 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 தயாராயிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களை தயார்படுத்தியிருக்காரு. அவரே சொன்னதுதான் இது. நான் ரசிகர்களை இந்த 48 வருஷமா இந்த சிம்பொனியை கேட்க தயார் பண்ணியிருக்கேன், சிம்பொனினா என்னன்னு கேட்டவொடனே அவனுக்கு இப்ப புரியும் அப்படின்னு பலமுறை சொல்லியிருக்காரு. இந்த சிம்பொனியை கேட்டபோது ராஜா சார் வந்து இது ஏற்கனவே பண்ணாரு, அந்த பாட்டுல நம்ம கேட்டோமே, இந்த பேட்டர்ன் அதில் வச்சிருக்காரு அப்படின்னு நமக்கு தோணுது. அதே போல ஆனந்த ராகம் கேட்கும் காலம் அந்த பாட்டு, இந்த பாட்டு வந்து சிம்பொனியை நானே ராஜா சார் கிட்ட நேர்ல கேட்டிருக்கேன். ஐயா, இது இந்த பாட்டு நீங்க Symphony பத்தி அந்த கச்சேரியில சொன்னீங்க, நான் கேட்டேன். பிரகாஷ்ராஜுக்கு நீ விளக்கம் அளிச்ச அந்த கச்சேரியில நான் கேட்டேன் ஐயா, அந்த ஆனந்த ராகம்ன்றதை அதில் சேர்த்துக்கலாமா அப்படின்னு நான் கேட்டேன். ஆனந்த ராகம்ன்றது சிம்பொனியில் வருமா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன, ஆனந்த ராகம் மட்டும் இல்லையா, பல ராகம் அதில் இருக்கியா அப்படின்னு சொன்னார். பல ராகங்கள் கொண்ட பாடல்களுக்கெல்லாம் நான் இப்படி ஒரு சிம்பொனியை கொடுத்துருக்கேன்றத சும்மா அப்படி போற போக்குல அவர் வந்து சொன்னாரு. ஆனா அதன் பிறகு பல பேட்டிகள்ல எந்தெந்த பாட்டு வந்து சிம்பொனியை மையப்படுத்தி உருவாகி இருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் தெரிவிச்சிருந்தார். இப்போ இந்த வேலியன்ட் இசை தொகுப்பை கேட்டு முடிச்சப்போ நமக்கு ராஜா சாருடைய பல பாடல்களுடைய அந்த இடை இசைகள் இருக்க அல்லது தொடக்க இசை இருக்க, அதெல்லாம் மனசுல வந்து போகுது. அப்படின்னா இப்போ அவர் போட்டிருக்கிற இசை இதே மாதிரி இருந்ததான்னா அப்படி இல்லை. அதை தான் சொல்றாரு அவரு, என்னுடைய பாடல்கள் சாயலோ, நான் ஏற்கனவே இசையமைத்த சாயலோ அல்லது இந்திய தன்மை கொண்ட அந்த சாயல் எதுவுமே வந்து அதுல இருக்காதுன்னு சொன்னார். அதுதான் உண்மை. இந்த சிம்பனியில அப்படி எதுவுமே இல்லை. ஆனா கேட்கும்போது இந்த இசை எனக்கு புதுசு இல்லை, நான் ஏற்கனவே கேட்டு வளர்ந்துருக்கேன். இந்த இசையத்தான் வந்து Ilaiyaraaja வேற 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 மாதிரியான படிமங்கள்ல கொடுத்தாரு அப்படிங்கிறத வந்து என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு ஒரு நம்ம வந்து அந்த அளவுக்கு தயார்படுத்தி வச்சிருக்காரு. இப்போ வெஸ்டர்ன்ல அதை கேட்டாங்க பாருங்க, அவங்க அவ்வளோ பேருக்கு அது புதுசு. அதுவும் குறிப்பா இந்த இசை நிகழ்ச்சி நடந்த அந்த அப்போலோ அரங்கத்துல கூடியிருந்த அத்தனை பேரும் இதை எப்படி கொண்டாடினாங்கன்னு ராஜா சார் சொன்னாரு. நீங்க கேட்டிருப்பீங்க. ஒவ்வொரு பிட் ஒவ்வொரு பார்ட்டுக்கும் வந்து அவங்க எழுந்திரிச்சு கரகோஷம் போட்டு அங்கிருந்த அந்த இசைக்கலைஞர்களையும் இசை நடத்துனர்களையும் திக்கு முக்காட வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இது புதுசா இருக்கு. குறிப்பா வந்து அந்த ஆங்கில அதாவது இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த பலரும் அதுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த இசையை கேட்கறதே வந்து ஒரு பேர் அனுபவமா இருக்கு. அதுல அவங்கெல்லாம் தங்களுடைய அந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாங்க. இந்த இந்த என் வாழ்நாளில் இப்படி ஒரு சிம்பனியை நான் இது வரைக்கும் கேட்டதே இல்லை. நான் மொசாட், பீத்தோவன் சிம்பனிகள்லாம் கேட்டிருக்கேன், ஆனால் இது வேற ஒரு பரிமாணத்தில் இருக்கு, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்றாங்க. மிகப்பெரிய இசை மேதைகள், மிகப்பெரிய இசை மேதைகள் எல்லாம் இந்த சிம்பனிக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னா இனி வந்து Ilaiyaraaja வை தேடி ஆஸ்கார் வரணும் அவர் வீட்டுக்கு, அப்படி ஒரு வெற்றியை வந்து இந்த Symphony பெற்றிருக்கு. அவருடைய முதல் Symphony உலகம் முழுக்க அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கு இன்னொன்று அவர் சொன்னார், இந்த சிம்பனியை லண்டன்ல பண்ணல, அதோட நான் நிறுத்த போறதில்லை, இதே ராயல் ஃபில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ரா வச்சுக்கிட்டு பிரான்ஸில், இத்தாலியில், இன்னும் அமெரிக்க நாடுகளில், இப்படி உலகம் பூரா 13 நாடுகளில் இந்த சிம்பனியை திரும்பவும் அரங்கேற்ற போகிறேன், திரும்பவும் வாசிக்க போகிறேன். அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் கேட்டு அனுபவிங்க, தயவு செஞ்சு இதை டவுன்லோட் பண்ணிக்காதீங்க அப்படின்னு ஒரு வேண்டுகோளையும் ஒரு அறிவிப்பையும் ராஜா சார் வந்து வெளியிட்டிருந்தார். உண்மையிலே அதற்காக பலரும் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த லண்டன் இசை அந்த நிகழ்ச்சியை வந்து மிகப்பெரிய அளவுக்கு ராஜா சாரை உலகம் பூரா வந்து தேடுற, யார் இந்த Ilaiyaraaja, யார், என்ன இப்படி பண்ணியிருக்காரு? அதாவது அவரை தெரிந்தவர்கள் உலகம் முழுக்க இருக்காங்க. அவரை இதுவரை தெரியாமல் இருந்த சிறு சிறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அல்லது அவரை அறியாத சில நாடுகளைச் சேர்ந்தவர்கள்லாம் வந்து இப்போ Ilaiyaraaja வை தேடுறாங்க. இந்த ஒரு வாரத்தில் கூகுளில் அதிகம் தேடப்பட்ட பெயர்களில் Ilaiyaraaja வும் ஒன்று. அந்த அளவுக்கு உலகெங்கும் போய் அவர் வந்து ரீச் ஆயிருக்காரு. இந்த இசை, இந்த Symphony வந்து உலகம் முழுக்க மெச்சத்தகுந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இசை பொக்கிஷமா எல்லாரும் பார்க்குறாங்க. இந்த இசை பொக்கிஷத்தை 50 ஆண்டு காலம் சுமந்து கொண்டு இன்னைக்கு அதை வந்து நிறைவேற்றிட்டு வந்திருக்காருன்னா அவருக்கு என்ன மாதிரியான சிறப்புகளை இந்த நாடு செய்ய போகிறது? ஏன்னா அவர் இந்திய நாட்டின் பெருமை இதுன்னு போய் சொல்லிட்டு வந்துட்டார். இந்திய நாட்டின் பெருமை இந்த இசை. இந்த இசைக்கு பெருமை யாரு? Ilaiyaraaja தானே. இந்த Ilaiyaraaja வை எப்படி பெருமைப்படுத்த போகிறார்கள் இந்த மாநில அரசும் சரி அல்லது ஒன்றிய அரசும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நிச்சயமாக இந்த மாநில அரசு, தமிழ்நாட்டு அரசு Ilaiyaraaja வை மிகச்சிறப்பாக கொண்டாடும். அதற்கான விழா ஒன்று தயாராகுது அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறேன். ராஜா சாரும் வந்து உணர்ச்சி வசப்பட்டு அதை அந்த வார்த்தையை விட்டுட்டாரு. ஸோ அதனால் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழாவை தமிழ்நாடு அரசு செய்யும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஒன்றிய அரசு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறதான் கேள்வி. அவருக்கு பாரத ரத்னா விருதுங்கிறது தாமதிக்காமல் தரப்பட வேண்டும்னு பலரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வாழ்நாள் சாதனை ஆஸ்கார் விருதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இயக்குனர் சத்யஜித் ரே அவருக்கு வந்து அவர் இருந்த இடத்துக்கே போய் ஆஸ்கார் குழு வந்து அந்த விருதை அவருக்கு கொடுத்தது, வாழ்நாள் சாதனையாளர் விருது. இப்போ சத்யஜித் ரேவுக்கு வந்து ஆஸ்கார் கொடுக்கணும்னா எத்தனை ஆஸ்கார் கொடுப்பீங்க? அவருடைய ஒவ்வொரு படத்துக்கும் 2 ஆஸ்கார்கள் தரணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான படைப்பாளி. ஸோ அவருக்கு அப்படி தர்றதை விட வாழ்நாள் சாதனை, நீங்கள் செஞ்சது அத்தனையுமே சாதனை தான் அப்படின்னு அங்கீகாரம் தருகிற வகையில் இந்த ஆஸ்கார் விருதை வந்து அவங்க கொடுத்தாங்க 90s. அதே போன்ற ஒரு விருதை Ilaiyaraaja வுக்கும் தர வேண்டும் அப்படிங்கிறத வந்து உலகெங்கும் உள்ள இசை ரசிகர்கள் வச்சிருக்கிற கோரிக்கை. அது இந்த ஆண்டு நிறைவேறும் அப்படின்னு தான் நம்புகிறோம். ஏன்னா ராஜா சார் ஏன் ராஜா சாருக்கு இந்த Grammy award, Golden Globe award அல்லது ஆஸ்கார் அவார்டு இதெல்லாம் ஏன் கிடைக்கல கிடைக்கல அப்படின்னு கேட்குறாங்க நிறைய பேர். இன்னும் சிலர் வந்து அந்த விருதுகளால் வந்து இவருக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல, கொடுத்தா அவங்களுக்கு பெருமை அப்படின்னு சொல்லிட்டு தங்களை தாங்களே சமாதானப்படுத்திக்கிறாங்க. உண்மை என்னன்னா இவர் அதற்கான எந்த முயற்சியும் எடுக்கல. அப்போ இந்த விருது கிடைக்குது, அவங்கெல்லாம் முயற்சி எடுக்கிறாங்கன்னா ஆமாம், 100% முயற்சி எடுக்கிறாங்க. அதை ஏஆர் ரகுமான் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். Ilaiyaraaja வை மேடையில் வச்சுக்கிட்டே சொன்னார், ராஜா சார் பாட்டுக்கெல்லாம் ஆஸ்கார் கொடுக்குறதுன்னா எத்தனை கொடுக்குறது? இது ரகுமானோட வாய்ஸில் கேட்டுக்கங்க, எத்தனை கொடுக்கறது?
ஆனால் அவர் அதற்கான எந்த முயற்சியும் எடுக்கலை. அதுக்கு சில வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு, சில லாபி பண்ண வேண்டியிருக்கு, சில ஏஜென்சி கிட்ட கொடுத்து அதுக்கு செலவு பண்ணி அந்த குழு கிட்ட போய் சப்மிட் பண்ண வேண்டியிருக்கு. இதையெல்லாம் வந்து நான் மேனேஜரை வச்சு செஞ்சேன், ஏஜென்ட் வச்சு செஞ்சேன். ஆனால் ராஜா சார், எம்எஸ்சி சார் இவங்கெல்லாம் யாருமே அப்படி செஞ்சதில்லை. அதனால தான் அவங்களுக்கு அந்த விருது வந்து சேரலையே தவிர, அவங்கள தேடி வந்து கொடுக்கணும்னு நினச்சா எத்தனை விருதுகளை அவங்களுக்கு தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுமான் கேட்டார். அதுதான் உண்மை. ஏன்னா இதற்கான லாபி, இப்போ நாட்டுக்கூத்து அப்படின்ற அந்த பாட்டு, நீங்கள் ட்ரிபிள் ஆர் படத்தில் இடம்பெற்ற பாட்டு, அந்த பாட்டுக்கு ஒரு ஆஸ்கார் கிடைக்கிறதுக்கு அவங்க செலவு பண்ண தொகை எவ்வளோ தெரியுமா? நம்ம இதே நம்ம சேனலில் வீடியோவை சொல்லியிருப்பேன், 88 கோடி செலவு பண்ணியிருக்காங்க இந்த ஆஸ்கார் விருது அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. இது லஞ்சமாக கொடுக்கல, யாரிடமும் லஞ்சமாக தரல. அந்த ப்ராசஸ் எப்படி, அந்த இந்த இந்த பிரிவில் இந்த பாட்டுக்கு இந்த ஒரிஜினல் ஸ்கோருக்கான ஆஸ்கார் கிடைக்கணும்னா அதற்கு அவங்க செய்ய வேண்டிய ப்ராசஸிங் இது. அந்த ப்ராசஸிங் ஃபீஸ் எவ்வளோ? 88 கோடி. அது ராஜா சார் செய்வாரா? அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லைப்பா, ஆளை விடு அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதனால இந்த முறை ஆஸ்கார் குழு அல்லது சர்வதேச அளவிலான இசைக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக நினைக்கப்படுற அந்த கிராமி அவார்டு, இந்த குழு வந்து Ilaiyaraaja வினுடைய இந்த மகத்தான சாதனையை அங்கீகரித்து அவரை தேடி வந்து அந்த விருதை கொடுத்து அவரை பெருமைப்படுத்தணுங்கிறது தான் இசை ரசிகர்கள் அவ்வளோ பேருடைய ஆசையும் எண்ணமும் கூட. எப்படியோ இந்த முதல் சிம்பனிங்கிறது உலகளாவிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆசிய கண்டத்தைச் சேர்ந்த ஒருவர் இசையமைத்த ஒருவர் உருவாக்கிய முதல் சிம்பனிங்கிற பெருமை கிடைச்சிருக்கு. அந்த ஆசிய கண்டத்தில் இந்தியரான Ilaiyaraaja, தமிழரான Ilaiyaraaja இப்படி ஒரு சாதனையை படைச்சிருக்கார் அப்படின்னு உலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. உலக அந்த வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இனியும் இந்த சாதனை, அதாவது இன்னும் இதோட இல்லை, நான் இன்னும் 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 செய்ய போறேன், எனக்கு 82 வயசாச்சு, அடுத்து என்ன பண்ணுவான்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நான் இல்லை, நீங்கள் நினைக்கிறத விட பல நூறு மடங்கு வேகமாக நான் செயல்படக்கூடியவ, நான் இன்னும் செய்வேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவர் ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டும் போயிருக்காரு. ஸோ அந்த சாதனைகளை எல்லாம் நம்ம இருக்கும்போதே பார்த்து நம்ம பரவசப்படணும் அப்படிங்கிறதா நம்மளோட ஆசையும் கூட.